தந்தை, மகன், தூயாவின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே, என்றும் மறவாதே, மறவாதே. பூவும் புல்லும் போல் புவியில் வாழ்கின்றோம், பூவும் முடிந்திடும், புல்லும் உலர்ந்திடும். மனிதனே,
நீ மண்ணாக இருக்கின்றாய்,
மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே, மறவாதே, மறவாதே மனிதனே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. என்று நாம் தவக்காலத்தை துவங்குகிறோம். Ash Wednesday. ஆகவே நம் பாவங்களுக்கு பரிகாரமாக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Grant, O Lord, that we may begin with holy fasting this campaign of Christian services.
So that as we take up battle against spiritual evils, we may be armed with weapons of self-restraint. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி ஆஷ் வெனஸ்டே. மேலும் Saint Cyril, Methodius and Valentine என்ற புனிதர்கள் வேத சாட்சிகள் நினைவு கூறப்படுகின்றார்கள். இன்றைய தினம் மேலும் நம் நாட்டிற்காக இறந்த நாற்பது வீரர்கள் புல்வாமா இடத்தில் இறந்தவர்கள், அவர்கள் குடும்பங்களையும் நினைவு கூறுவோம். இன்றைய தீம் மனம் வருந்து மனம் திருந்து. முதல் வாசகம் சாந்திபுரம் சேலம்.
இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனதை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும், உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக. அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும்.
உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுகிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவங்களை ஏற்கச் செய்தார். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரை நம்புவோர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறை வேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல் முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கின்ற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த தவ காலத்தில் ஒரு சில கருத்துக்களை மனதில் வைத்து தொடர்ந்து நமக்கோ நம் குடும்பத்திற்கோ நமக்கு வேண்டியவர்களுக்கோ அவைகள் இறைவன் அருளால் கொடுக்கப்பட வேண்டும். ஒன்று உடல் உள்ள நலன், மனமாற்றம், வேலை வாய்ப்பு, திருமண வாய்ப்பு, குழந்தை வரம், இப்படி பல கருத்துக்கள் நமக்கு தேவையானவைகளாக இருக்கலாம். இந்த நாற்பது நாட்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். நிச்சயமாக கண்டிப்பாக கடவுள் இந்த வேண்டுதலை கேட்பார். நாற்பது நாட்கள் விடாமல் ஜெபிக்க வேண்டும். கடைசி நேரத்தில் கொஞ்சம் சலனத்தை ஏற்படுத்தும். அதான் நிர்மலா சுரேஷ் சொல்லுவாங்க, சலனத்தை ஏற்படுத்த முயன்ற மலினம் தோற்றது. சாத்தான் வந்து என்ன செய்யும்? கடைசி நேரத்தில் ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தும். அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் முடியாது, நடக்காது. சாத்தான் சோதனை செய்யும். விடாமல் கடைசி வரை நிலைத்திருப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்வதை போல நாம் இந்த நாற்பது நாட்களும் தொடர்ந்து ஜெபிப்போம். யூதர்கள், they are not just entering the land of Canaan, they are entering a new level of intimacy and knowledge of God. கானான் தேசத்துக்குள்ளார நம்ம இஸ்ராயல் மக்கள் போனார்கள் அல்லவா? அந்த தேசத்துக்குள் போனது அல்ல, அது ஒரு அனுபவம். ஆனால் they are entering a new level of intimacy and knowledge of God. கடவுளை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளவும் அவரோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரசன்னத்தினுடைய தன்மை, இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்தார்கள். You are saved on your knees and under the sign of the cross. எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறோமாம்? முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது சிலுவை அடையாளத்தால் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். To deny oneself, to be emptied out, to disappear, to bend to God's will, needs of others. பிறருடைய நலனை ஏற்றுக்கொள்ளுதல். இறை அருளை தனியாக அனுபவமாக ஆழ உணர உட்கொள்ள அந்த இறை சொத்தை அனைவருக்கும் உரியதை நாம் பெற்றுக்கொள்வோம். அதற்குரிய தகுதியான காலம் இது. இந்த தவ காலத்தில் நாம் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்போம், தியானிப்போம், சிந்திப்போம், ஜெபிப்போம். தொடர்ந்து ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழ்வதற்கு முயற்சிப்போம். Our Father and your Father, who sees what is kept secret, will reward you.
மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, God loves a cheerful giver. கடவுளுக்கு எப்படி நம் உள்ளத்தை கொடுக்கிறோம் என்பதை பொறுத்து. சிறுக விதைப்பவன் சிறுக அறுப்பான், பெருக விதைப்பவன் பெருக அறுப்பான். It is the nature of goodness to pour itself out. நன்மைத்தனமானது மிளிரும். நன்மைத்தனமானது எப்பொழுதும் நன்மைத்தனத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கும். சந்தனம் அரைக்க அரைக்க மணம் தரும், மெழுகு எரிய எரிய கரைந்து போனாலும் ஒளி தரும். இவைகளெல்லாம் நன்மைத்தனத்தை கொடுப்பதை போல நாமும் நன்மைத்தனத்தை பிறருக்கு கொடுக்க வேண்டும். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். எதா கேட்டால் ஒன்றும் இல்லை அப்படின்னுவாங்க. அணிலாடியில் கிராமத்தில் இருக்கிற என்எஸ்எஸ் கேம்புக்கு வராங்க. அவங்க தங்குறதுக்கு தண்ணி வேணும். நான் அந்த மதர் சுப்பீரியர்கிட்ட கேட்குறேன், இம்மா பொம்பளை பிள்ளைங்க வராங்கம்மா, உங்கள் கான்வென்ட் பிள்ளைங்க தானே, ஒரு நாற்பது பேர் தங்குறதுக்கு தங்குறதுக்கு வேணால் நான் இங்கே ம அந்த மண்டபம் இருக்குது, மண்டபத்தில் தங்கிக்கிட்டோம். பிள்ளைங்க வந்து குளிக்க பழக டாய்லெட் போகிறதுக்கு அங்கே வரட்டுமேம்மா, பொம்பளை பிள்ளைங்க தானே, கொஞ்சம் தண்ணி வேணுமா? தண்ணி இல்லை ஃபாதர். பத்தலை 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 பத்தாது. பத்தலைன்னா பத்தவே பத்தாது, எப்போதும் பத்தாது. ஃபாதர் நம்ம கிணத்தையே இன்னும் ஒரு கஜம் வெட்டலாம் ஃபாதர். ஒரு வெடிக்காரனை கொண்டாந்து வச்சு வெடிச்சு கிடிச்சு எல்லாம் வந்து ப- ப- பாறையை கிளப்பி பார்த்தோம், தண்ணி பாஞ்சுக்கிட்டு வருது. Praise the Lord. எப்படி மோயிசன் த பாறையை தட்டினா தண்ணி வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி வெடி வச்சோன்னே தண்ணி வந்துருச்சு. Very good, praise the Lord. மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. மனம் இருக்கணும், இல்லைன்னா இல்லை. Do something. என்ன தெரியுமா, என்னத்துக்கு ரிஸ்க்கு, என்னத்துக்கு வீணா மூக்க நுழைப்பானே, அப்புறம் மா- காயம் முடிப்பானே, அப்படி வீணா விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர, இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாதவர். ஏன் இந்த மாதிரி நிறைய பேர் இல்லைன்னு இருக்காங்கன்னா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கூட உடம்பு வளையாதவர்கள், நோலாதவர், நோன்பு இருக்காதவர்கள். நோன்பு இருக்கணும்னா கஷ்டப்படணும், கொஞ்சம் வயித்தை கட்டணும். லங்கனமே பரம ஔஷதம் அப்படின்னு அடிக்கடி எங்க அம்மா சொல்லுவாங்க. We must carefully examine our true intentions in whatever we are doing and see what we are not seeking our own interest if you are really trying to serve the Lord. இவையெல்லாம் அருமையான quotations. We must carefully examine our true intentions. நம்முடைய உண்மையான மனநிலை என்ன, எத்தகைய மனநிலையில் நாம் கொடுக்கிறோம், நல்லதா கெட்டதா? அதான் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏதாவது கரிசனம் கட்டிக்கிட்டு அழுதான், கட்டுசோறு புட்டுக்கிட்டு அழுவுதான், ஆடு நனைதன் ஓனாய் அழுவுதான், எண்ணம் வேறு. ஆகவே carefully examine our own true intentions in whatever we are doing and see that we are not seeking our own interest if you are really trying to serve the Lord. ஆண்டவருக்கு நாம் செய்வோம் என்றால் எப்படி செய்கிறோம்? பிறக்கும் பொழுது கொடு வந்தது இல்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவது இல்லை. இடைநடுவில் குறிக்கும் இச்செல்வம் இறைவன் தந்தது என்று கொடுக்கறியாது இறக்கும் குலமாருக்கு என் சொல்வேன். பட்டினத்தார் பிறக்கும் போது ஏதாவது கொண்டாந்தோமா? ஒரு ட்ரெஸ்ஸு கூட கிடையாது.
இறக்கும் பொழுது யாரோ போத்தின துணி தான் போட்டிட்டு போக போறோம். ஆகவே இடை நடுவில் இருக்கக்கூடிய இந்த செல்வம் இறைவன் தந்தது, எல்லாம் கடவுள் கொடுத்தது. எப்படினாலும் கொடுப்பாருங்க. நீ வேண்டான்னு போ, கொடுப்பாரு. ஆகவே குறிக்கும் இச்செல்வம் இறைவன் தந்தது என்று கொடுக்கறியாது இறக்கும் குலமாருக்கு என் சொல்வேன். பிறருக்கு ஷேர் பண்ணணும். இறக்கும் குலமாருக்கு என் சொல்வேன். இப்படி இறக்கவர்களுக்கு என்ன சொல்றது, என்ன சொல்றது, என்ன சொல்றது அப்படின்னு நம்ம வெம்பிக்குவோம் இல்ல. என்ன பண்றது, ஒன்றும் புரியலன்னா என்ன பண்றது? ஆகவே ஜெபம் ஜெபிப்போம். Oh goodness, thanks for all that you have given me. Take me wholly the giver of all. Take and accept my rights, my thoughts and my desires, for you have you have them, you have given them all. I received all from your goodness. Empty me from all that I hold. Break the hand torch that I cling to. Lead me by your hands and lift me up from the bounty of your grace. Hold me in thy loving presence. நன்மையின் உருவான நல்ல தேவனே, வாங்கிட நான் ஏங்கியது போதும். வாரி என்னை உம் கையில் அள்ளும் வள்ளலே. ஏற்றுக்கொள்ளும் என் உரிமைகளை, நினைவை, விருப்பங்களை எடுத்துக்கொள்ளும் எல்லாம் நீர் தந்தவை. என் பிச்சை பாத்திரத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிடும். உடைத்துவிடும் என் கைவிளக்கை, எட்டிப்பிடியும் என் கைகளை, கொட்டி கிடக்கின்ற உம் கொடை குவியலிலிருந்து என்னை தூக்கிவிடும். கட்டிப்பிடித்து உம் திருமுன்னே சேர்த்துவிடும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். எல்லாம் வல்ல இறைவா, இந்த சாம்பலை ஆசீர்வதித்தருளும். மனிதா, நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற வார்த்தைகளை நாங்கள் செவிமடுத்து இந்த தவக்காலத்தை ஆரம்பிக்கின்றோம். தவம், செபம், நோன்பு என்பவைகளில் நாங்கள் நாட்டம் கொண்டு இந்த தவக்காலத்தில் உமக்கேற்றவர்களாக வாழ அருள் புரியும். எங்கள் தலைமீது இடைப்படுகின்ற இந்த சாம்பல் எங்கள் வாழ்வின் அஸ்தமனத்தை ஞாபகப்படுத்துவதாக. இன்றைக்கோ என்றைக்கோ சாவு, என்றைக்கு வருமோ யாமறியோம் என்கின்ற வகைகளில் நாம் இந்த சிந்தனைகளில் இந்த தவக்காலத்தை ஆரம்பிப்போம். எல்லாம் வல்ல இறைவா, இந்த சாம்பலை ஆசீர்வதியும். இது எங்கள் தலைமீது இடப்படும் பொழுது நாங்கள் உமது ஆசிரியம் பெற்று மனம் வருந்தி மனம் திருந்த வேண்டிய அருளை நீர் தருவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த சாம்பலை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மனிதனே, நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். மனிதனே, நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். மனிதனே, நீ மண்ணாய்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. May the sacrament we have received sustain us, O Lord, that our Lenten fast may be pleasing to you and be for us a healthy and healing remedy. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை இரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.